என்ன சாமியான பந்தல்ல வேட்டி கட்டுன்னு வந்துக்கிற?
ஆயா பாவாடை ஆயா லூஸ் இருந்து ஆனால் தான் ஆயா கட்டின்னு வந்துட்டேன் தெரியுமா?
பேபி படிச்சவங்க மாதிரியா பேசுறீங்க நீங்க?
நான் ரெண்டாம் கிளாஸ் தானே பேபி படிச்சிருக்கேன்.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம சினிமா நியூஸில் ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் நியூஸே பார்த்தீங்கன்னா jayam ravi ஃபேன்ஸ்க்கெல்லாம் ஒரு ட்ரீட் கொடுக்குற மாதிரியான ஒரு நியூஸ்.
ஆமா. தனி ஒருவன் படம் வந்து எப்பயுமே வந்து ஒரு நல்ல படம் இண்டஸ்ட்ரியில அந்த இயர்லயே.
எஸ்,
அதை தாண்டி தி jayam ravi அவரோட கரியர்லேயே வந்து ஒரு ரிமார்க்கபிள் மூவி அப்படின்னு தான் சொல்லணும்.
யா, ஒரு பெஸ்ட் ஃபிலிமாக அமைஞ்சிருக்கு.
ஆமா.
எல்லாம் நிறைய பெஸ்ட் ஃபிலிம்ஸ் இருக்குது அவருக்கு, பேராண்மை அது இதுன்னு சொல்லிட்டு. பட் தனி ஒருவன் வந்து ஒரு தனித்துவமான ஒரு ஃபிலிமாக அமைஞ்சது இல்லையா?
அந்த படம் வந்து அரவிந்த் சாமி அவர்களுக்கும் ஒரு பெரிய கம்பேக்காக இருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம்.
எஸ், ஆமாம்.
ஸோ இவ்வளோ எக்ஸ்பெக்டேஷனில் வந்து jayam ravi அடுத்து என்ன படம் பண்ண போறாருன்னு ஒரு பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது இருக்கு.
அண்ட் பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபிலிம் பயங்கரமாக வந்துச்சு, மங்காத்தா இந்த மாதிரி ஃபிலிம் வந்துச்சுன்னா பார்ட் டூ எப்போ வரும்னு கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க.
ம். எஸ்.
அந்த மாதிரி Thanioruvan பார்ட் டூ எப்படா வரும்னு சொல்லிட்டு எல்லாமே கேட்டுட்டு இருந்தாங்க. இதுக்கு இடையில ஒரு ஃபிலிம் அவர் பண்றாரு இல்லையா?
ஆமாம். அப்போ பிரதீப் ரங்கநாதன் அவரோட இயக்கத்துல இருந்து ஒரு படம் போயிட்டு இருக்கு.
ஓகே.
அடங்குமாறு வெற்றிக்கு அப்புறமா இந்த படம் போகுது.
ம்
இதுக்கப்புறமா ஒரு படம் பண்ண போறாரு. அது யாரு கூட அப்படின்னா நம்ம ரோமியோ ஜூலியட் அவரோட டிரெக்டர் இருக்கார்ல.
ஐ திருப்பி ஒரு லவ் ஸ்கிரிப்டா?
ஆமாம். ரோமியோ ஜூலியட் அதுக்கப்புறம் வந்து இன்னொரு படம் பண்ணாரு. அந்த டிரெக்டர் கூட ஒரு படம் பண்ண போறாரு. ஆக்சுவலி அஃபீஷியலாக அவருக்கு ஜெயம் ரவிக்கு அந்த படம் தான் டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிமா.
என்ன Thanioruvan டூவா? ஏன்னா ஸ்கிரிப்ட் ஒர்க்கிங்லாம் போயிட்டு இருக்குல்ல.
தனி ஒருவன் டூ இல்லை. ஆ ஆமாம், இது வந்து இல்லை லக்ஷன் சொன்னோம் இல்லையா? ஸோ அந்த டிரெக்டர் இயக்கிற படம் தான் இருபத்தஞ்சாவது படமா.
ம்
தனி ஒருவன் வந்து இருபத்தஞ்சாவது படமே இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு ட்வீட் போயிட்டு இருக்கு. ஆக்சுவலி முன்னாடியே கொஞ்சம் நம்ம சொல்லுவோம்ல, நான் வந்து எழுபதாவது நாள் ஷோ பண்ணும்போதே நூறாவது நாள் ஷோ நம்ம சொல்லிக்கிறது இல்லையா, அந்த மாதிரி.
அப்படியா?
ஆமாம், அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே அந்த மில்லியன் டாலர் கேள்வி, தனி ஒருவன் டூ படம் ட்ராப் ஆயிடுச்சுன்னு சொல்லி நடுவில் வதந்தியெல்லாம் கொளுத்தி போட்டாங்க.
எஸ், ட்ராப் எல்லாம் ஆகல.
இப்போ வந்து அதோட டிரெக்டர், அந்த டிரெக்டரே வந்து ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அது என்ன போட்டிருக்காருன்னு சொல்லிடுங்க.
Thanioruvan டூவோட ஸ்கிரிப்ட் ஒர்க்கிங்லாம் போயிட்டு இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காரு இல்லையா?
ஆமாம். ஸோ உதவி இயக்குனர் எல்லாமே ஸ்க்ரீன் பிளேல பயங்கரமாக பிஸியாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ மிக விரைவில் வந்து உங்களை ஸ்க்ரீனில் வந்து சந்திக்கிறோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
எஸ், ஸோ அதுக்கெல்லாம் கமெண்ட்ஸ் வந்து பயங்கர பாசிட்டிவாக வந்துட்டு இருக்கு. ஸோ நாங்களும் ரொம்ப வெயிட் பண்ணிட்டுருக்கோம். எவ்வளோ பேர் நீங்கள் வந்து Thanioruvan டூக்காக காத்துட்ருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க.
உன் நண்பன் யார் என்று சொல், உன் எதிரி யார் என்று சொல்கிறேன். இது மாதிரி நிறைய டைலாக்லாம் இருக்கும். அந்த டூவில் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ, டயலாக்ஸா? ஓகே.
அண்டு எத்
ஆனால் அவங்க அரவிந்த் சாமி jayam ravi காம்பினேஷன் ஃபெயில் ஆனதே கிடையாது இல்லை?
சூப்பராக இருக்கும், எப்பயுமே செம்மையாக இருக்கும்.
எப்படி இருக்கும், சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி.
ஆமாம், அதை தாண்டி வந்து நீங்கள் எத்தனை பேர் இந்த Thanioruvan டூக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே போய் கமெண்ட் பண்ணுறீங்க.
யா
அதை தொடர்ந்து வந்து
யா நெக்ஸ்ட் நியூஸ் darbar பற்றின நியூஸ் இல்லையா?
எஸ்,
ஸோ ஷூட்டிங் எல்லாம் வந்து பேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ன ஷூட்டிங் பேக் பண்ணியிருக்காங்க?
அதாவது இந்த ஃபஸ்ட்டு ஸ்லாட், அதாவது First schedule இருக்கும் இல்லையா, அது என்ன ஆச்சுன்னா ஷூட்டிங்லாம் முடிஞ்சிச்சான்.
First schedule.
தலைவர் வந்து சென்னை வந்துட்டாரு. ஸோ அதுதான் இன்னைக்கு செம்ம update.
So yes, மும்பையில் இருந்த ஷூட்டிங்லாம் அப்படியே பேக் பண்ணிட்டு சென்னை கிளம்பி வந்திருக்காங்க. ஆக்சுவலி மும்பையில் ஒரு ஸ்பெஷலாக ஒன்று நடந்திருக்கு தெரியுமா உங்களுக்கு?
ம் சொல்லுங்க.
மும்பையில் இருக்கிற ஷூட்டிங் கொஞ்சம் ரியலிஸ்டிக் ஆகணும்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற மக்களே நடிக்க வச்சிருக்காங்க கொஞ்சம் பேர்த்த.
ஓ சூப்பர். ஸோ ஆமாம், அது நமக்கும் ஒரு கண்டிப்பாக
பொதுவாக சரௌண்டிங்ஸ்க்கெல்லாம் நம்ம கூப்பிடுவோம் இல்லையா? சரௌண்டிங்ஸ் ஆகட்டும் கேட்டர்ஸ் ஆகட்டும், நம்ம வந்து பே பண்ணி சின்ன சின்ன மக்களை வந்து கூப்பிட்டு இது அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்போம்.
ஆமாம்,
ஸோ அந்த வகையில் இங்கிருந்து அவங்கள போகிறதுக்கு அங்கேருந்தே யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஏன் அங்கேயும் நிறைய டேலண்டான இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அங்கேயும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இன்னும் கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக இருக்கும்ல. நம்ம ஒரு ஹிந்தி பேச தமிழ் ஒரு தமிழ்காரன் ஒரு ஹிந்தி பேசிருக்கோம், ஹிந்திக்காரனே ஹிந்தி பேச எப்படி நம்ம லாங்குவேஜ் நம்ம பேசினா தான் அப்படியே வந்து நிறைஞ்சிருக்கும்.
ம் எஸ். ஆனால்
அந்த மாதிரி அவங்க லாங்குவேஜ் அவங்க பேசினா இன்னும் கொஞ்சம் யதார்த்தமாக இருக்கும் இல்லையா? ஸோ வந்து
பையா ஒரு பானிபூரி அப்படின்றதுக்கும் அவங்க சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தான்.
ஆமாம்
ஸோ ரியலிஸ்டிக்காக கொடுப்போம்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற, அது இல்லாமல் ஆல்ரெடி நிறைய ஸ்டார்ஸ் வந்து இன்க்ளூட் ஆயிருக்காங்க பாலிவுட் ஸ்டார்ஸில்.
ஆமாம்
இப்போ இன்னொருத்தர் ஆட் ஆயிருக்காரு, தலிப் தஹில், அவரும் இந்த படத்தில் ஆட் ஆயிருக்காரு.
யாருப்பா பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, தலிப் தஹில்.
ஆமாம், பேர். ஆ அங்கே வந்து பாலிவுட் அங்கே வந்து எல்லாருமே பயங்கர ஃபேமஸான பர்சன்ஸ் தான். பட் தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு is there new அப்படின்றத சொல்லலாம்.
எஸ் யா
ஸோ ஓவராலாக இந்த படம் வந்து ஒரு பெரிய ஒரு பேக்கடாக வந்து அமைய போகுது. ஏன்னா ஆல்ரெடி ஒரு பெரிய ஸ்டார்ஸ், சூப்பர் ஸ்டார் இருக்காங்க, லேடி சூப்பர் ஸ்டார் இருக்காங்க.
நயன்தாரா இருக்காக.
ஸோ பயங்கரமான ஒரு காம்பினேஷனில் முருகதாஸ்க்கும் இந்த படம் வந்து ரொம்ப பெரிய ஒரு இதுவாக இருக்கும் அப்படின்ற சந்தேகமே இல்லை.
ஆமாம், எவ்வளோ பேர் darbar காத்துட்டு இருக்கீங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தலைவர் சிக்ஸ்டி த்ரீ darbar ரெண்டுமே வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ண படத்தா பேச்சு போயிட்டு இருக்கு. ஸோ இந்த பொங்கலுக்கு விஸ்வாசம் அண்ட் பேட்டை, நெக்ஸ்ட் பொங்கலுக்கு வந்து தலைவர் சிக்ஸ்டி த்ரீ darbar வரப்போகுது, பார்க்கலாம் எது வந்து வின் பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எவ்வளோ தூரம் காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற கமெண்ட்ஸையும் மறக்காம தெரிவிச்சுட்டு இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம
எஸ், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை தட்டி விட்டுட்டு ரஜினி ஃபேன்ஸ் அண்ட் எல்லா ஃபேன்ஸுமே வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
ஆ ஆமாம் jayam ravi ஃபேன்ஸில் வந்து அவங்க நடிச்சதுலேயே பெஸ்ட் ஃபிலிம் எது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு tata bye take care from Vimal and Swathi Krishnan.